GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
இவருக்கு ஆல்ரெடி வந்து அந்த பொண்ணு ஏமாத்திட்டு போனதுனால இவர் டிவோர்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த பொண்ணும் இப்படிதான் இருப்பாங்கிறதுல ஒரு கண்ணோட்டத்திலேயே அந்த பொண்ணை பார்த்து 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 என்ன பண்ணிடுறாரு, ஒரு குடும்பம்னு ஆனதுக்கு அப்புறம் கணவன் தான் நமக்கு ஸ்பேஸ், மனைவி தான் உங்களோட பிரைவசி. எல்லாத்தையும் ஓப்பனா காமிச்சிடுறீங்க, எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க, ஏன்னா இவ்வளவுதானான்னு போயிரும்ல. ஒரு சர்ப்ரைஸ் பண்ற விஷயங்களே எதுவுமே கிடையாது. அதிகபட்சமா கிராமத்துல இருந்தா இப்ப வந்து இங்க வாழ்ற பிள்ளைங்க தான் அதிகமா டிவோர்ஸ் பண்றதுக்கு.
டிவோர்ஸ் கேக்குது.
ஆமா,
காரணம் இங்க வந்து கல்யாணம் பண்ணது பிறகா இல்ல கிராமத்திலே
இங்க வந்து மாறின அவங்களோட ஆட்டிடியூட்னால. இப்போ வந்து கொலை கூட ஆக்சுவலா வந்து ஆண்கள் தான் அதிகமா பண்றாங்க அப்படின்னா நம்ம கொண்டு போக முடியறது இல்ல, பெண்களும் ஈக்குவலா ஆகிட்டாங்க.
சம உரிமை சம உரிமை சொல்லிட்டு இதுல வந்து நிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இதுல வந்து நிக்கிறாங்க. ஒரு 20 பொண்ணுங்க, ஒரு 15 ஆம்பளை பசங்க, எல்லாம் சிகரெட்டு. அதுல மோஸ்ட்லி கிராமத்துல இருந்து வந்த பெண்கள். ஒரு சில பெண்கள் வந்து அவங்க சுய நினைவே இல்லாம உட்காந்துட்டு இருந்தாங்க. சீரியஸ்லி இது என் கண்ணால நான் பார்த்த விஷயம். உங்களோட சுதந்திரம் அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. இப்ப நானே இந்த இன்டர்வியூ பாக்குறவங்களே பூமர் ஆன்டின்னு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் detective prasanna kumari அவர்கள். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம். இப்போ உள்ள காலகட்டத்தில் இதெல்லாம் இல்லைன்னா டிவோர்ஸ் வராது அப்படின்னு எதை மேடம் சொல்றீங்க?
ஈகோ இல்லாம இருந்தா, ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது நிறைய இருக்குல்ல, அது இல்லாம இருந்தா, விட்டு கொடுத்தல் அதிகமா இருந்தா, இதெல்லாம் இருந்தா டிவோர்ஸ் நடக்காது.
ஒரு விஷயம்
ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிறாங்க, ப்ரைவசி வேணுங்கிறாங்க. ஒரு குடும்பம்னு ஆனதுக்கு அப்புறம் கணவன் தான் நமக்கு ஸ்பேஸ், மனைவி தான் உங்களோட ப்ரைவசி. அப்படி கொண்டு போனா கண்டிப்பா விவாகரத்து ஆகாதுங்க. இது என்னோட கருத்து.
இல்லை, பிரைவேசின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டு போட்டு லாக் பண்ணுறது அதுவே ஒரு சந்தேகத்தை உருவாக்கணும் மேடம்.
ஆமா ஆமா, அது
எவ்வளோ பெரிய ஒரு நல்லவனாக இருந்தாலும் நல்ல பொண்ணாக இருந்தாலும் அந்த ஒரு சந்தேகத்தை கிளப்பமா இல்லாத மேடம்.
கண்டிப்பா ஒரு தப்பு நடக்கிறதுனால தானே அவங்க அதை பண்றாங்க.
ஆமாம்
இப்போ என் ஃபோன்லாம் எடுத்துக்கோங்க, நிறைய ஃபோன் ஓப்பனாகவே தான் போட்டு வச்சிருப்போம். ஒரு இடத்துல வந்து ஏன் லாக் பண்றாங்க? சரி நீங்க லாக் பண்ணுங்க, ஏதோ ஒரு ப்ரைவசிக்காக லாக் பண்ணீங்கன்னா உங்களோட பார்ட்னர் வந்து கேட்கும்போது நீங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா அதுல எந்த பார்த்துக்கோ, முடிஞ்சிச்சு.
ஆமாம், இதாம்மா பாஸ்வேர்டு, இதாப்பா பாஸ்வேர்டுனா முடிஞ்சிச்சு.
அவங்க வந்து அதை கொடுக்காம கொடுக்காம பண்ணும்போது தான் இவங்களுக்கு கோவம் வருது. அதை தாண்டி நிறைய இருக்கு சார். இப்போ என்னன்னா, ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸோடையே பேசிக்கிட்டு இருக்கிறது, ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸோடையே ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி அன்பேரபிள் விஷயங்கள் நிறைய நடக்குது. நிறைய பேரண்ட்ஸ்லாம் வந்து தன் பிள்ளைகளை பற்றி நிறைய கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் ரீசன்ட் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பேன், நிறைய புதுவிதமான இந்த கேமு ஸ்கேம்ல போய் விழுந்துடுறாங்க, ஏதாவது ஒன்றுத்துல ட்ராப்ல மாட்டிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸ்க்கு பெரிய லெவல்ல மனதளவில் பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இம்மிடியட்டாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். Because எப்படி ஒரு குழந்தை அன்ஹெல்தியாக வளருதோ, ஒரு அப்பாவோ அம்மாவோ இல்லாத வளரும்போது அந்த மாதிரி தான் நம்ம சொசைட்டியும் இந்த விஷயங்கள்னால அன்ஹெல்தியாக இருக்குது. அதை நம்ம மாற்றணும். அது வந்து ஒரு ஹெல்தியான சொசைட்டியாக இருக்கணும்னா ஒருத்தரையே குறை காமிச்சிட்டு இருக்கக்கூடாது, கை காமிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா குடும்பத்தில் ஒரு தலைவர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 4 பேரோட கருத்துமே வேறு வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
அந்த 4 பேருக்குமே நாம நல்லவங்களா இருக்க முடியறது இல்ல. பெரிய குழந்தைக்கு கரெக்டா இருந்துச்சுன்னா சின்ன பொண்ணு நீங்க அவங்களுக்கு தான் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கருத்து வேறுபடுது இல்லையா? இப்ப இவ்வளோ பெரிய சொசைட்டிக்கு ஒரு தலைவன் வந்து இருந்து எவ்வளோ விஷயங்களை சரியா கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் நல்லவங்களா ஒருத்தர் இருக்க முடியுமா? அது எந்த ஒரு பர்சனா கூட இருக்கட்டுமே, அது யாரோ ஒருத்தர் ஆளுமை பண்றவங்க ஒருத்தர் தான்.
இருக்க முடியாது. கண்டிப்பா.
இத்தனை கோடி பீப்புள்ஸ் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது இல்ல. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நாம சரியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நான் சொல்ல வரேன். எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஆனா நாம கரெக்டா இருந்தா அந்த விஷயங்கள் கரெக்டா இருக்கும்.
இப்போ நிறைய பேர் நான் என் பொண்ணை கட்டி கொடுத்தேன், என் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கொஞ்சம் கண்காணிக்க அப்படின்னு சொல்லி ஏதாவது வழக்கு உங்கள்கிட்ட வந்திருக்கா மேடம்?
வரும் வரும் வரும்.
அவன் நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டேன், ஏதோ ஒரு பிரச்சனையில போயிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏதாவது உங்கள்கிட்ட வந்திருக்கா மேடம்?
ம் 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 அப்படி வர்றது நிறைய பார்த்தீங்கன்னா ரீமேரேஜ், செகண்ட் மேரேஜ்ல தான் வருது.
ஓ
ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல வர்றது இல்லை. இப்போ ரீசன்ட் இயர்ஸ்ல வந்து டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க இல்லையா, அவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அதான் உளவியல் ரீதியா மன ரீதியா பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி கேசஸ் அதிகமா வருது. என் பொண்ணுக்கும் செகண்ட் மேரேஜ், மாப்பிள்ளைக்கும் செகண்ட் மேரேஜ். அவங்க வந்து இப்போ ஆனாலும் கல்யாணம் ஆகி இப்போ தான் 6 months ஆகுது, 3 months ஆகுது. பட் 2 பேரும் ஹாப்பியாக இல்லை. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னே தெரிய மாட்டேங்குது. என் பொண்ணை கேட்டால் கொஞ்சம் நெருக்கமாக அவர் இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறா. மாப்பிள்ளைய கேட்டால் சில பேர் வந்து ஆண்கள் சைடு வரும்போது என் பையனை கேட்டால் அந்த பொண்ணு வந்து என் கூட கோஆப்ரேட் பண்ணுறது இல்லை, அவ இஷ்டத்துக்கு இருக்கா போறா வரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செகண்ட் மேரேஜில் நிறைய பிரச்சனைகள் வருது. அது என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி டிவோர்ஸ் ஏன் நடக்குதுங்கிறது ஒரு கொடுமையாக இருக்குது.
ஆமா,
இதில் செகண்ட் மேரேஜ் பண்ணி அதுல நிம்மதி இல்லாம வாழ்றது அப்படிங்கிறது அது என்ன, ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறது அதை விட ஒரு சேலஞ்சிங்கா தான் இருக்கு.
எப்படி மேடம் இந்த பிரச்சனை எப்படி வருது? செகண்ட் மேரேஜ்ல என்ன பிரச்சனை வருது? ரெண்டு பேரும் வாழ்க்கையில தோத்து போயிட்டாங்க, ஒரு அட்டம்ப்ட் பண்ணி இழந்துட்டாங்க அப்படிங்கும்போது அடுத்து ஏன் ஒத்து போக மாட்டேங்கிறாங்களா எப்படி மேடம்?
ம் ம். அதுதான் சார். இப்போ இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் உண்மையா இருந்திருப்பாங்க ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல. சரியா? அந்த செகண்ட் மேரேஜ்ல ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பயமாகப்பட்டது சந்தேகப்பட வைக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ரீசன்ட் ஒரு இதுல இவருக்கு ஆல்ரெடி வந்து அந்த பொண்ணு ஏமாத்திட்டு போனதுனால இவர் டிவோர்ஸ் பண்ணியிருக்காரு.
ஓ
சரியா? டிவோர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அந்த பயமாகப்பட்டது இந்த பொண்ணும் இப்படிதான் இருப்பாங்கிறதுல ஒரு கண்ணோட்டத்திலேயே அந்த பொண்ணை பார்த்து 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 என்ன பண்ணிடுறாரு, அந்த நல்லா வாழ வேண்டிய வாழ்க்கைய அழிச்சுக்கிறான். இப்ப இந்த பொண்ணுக்கு அது வந்து ஆல்ரெடி இந்த பொண்ணு ஏற்கனவே ஒரு பாதிச்சு தான் செகண்ட் மேரேஜ் பண்ணிருக்கு, இவனும் இப்படி இருக்கானேன்னு இந்த பொண்ணுக்கு அப்செட். இந்த மாதிரியான ரீசன்ஸ் இருக்கு.
மேடம், ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிட்டில உள்ள பெண்கள் பையங்க தான் அதிகமா டிவோர்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிராமத்துல அந்த அளவுக்கு கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க. இப்போ எப்படி மேடம் இருக்கு? அதிகமா வந்து கிராமத்துல இருந்து வந்தவங்க டிவோர்ஸ் கேட்கறாங்களா இல்ல வந்து சிட்டில இருந்து அவங்க டிவோர்ஸ் கேட்கறாங்களா மேடம்?
அப்படிலாம் இல்லைங்க, இது தவறான கருத்து. ஆக்சுவலா டிவோர்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா தரத்துல இருந்தும் வருது. என்ன கேட்டா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல கிராமத்துல இருந்தா அதிகமாவே வருது. ஏன்னா கிராமத்துல இருந்து இங்க வந்து வேலை செய்யறவங்க தான் அதிகம், சிட்டிக்குள்ள வந்து வேலை பண்றவங்க தான் அதிகம், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும்.
எப்படி மேடம் சொல்றீங்க? பெண்ணா இருக்கட்டும்,
சரியா? இங்க வரும்போது இங்க ஒரு சில இதுக்கெல்லாம் மாறிக்கிறாங்க அவங்க.
அட்மாஸ்பியருக்கு
ஆமா, அட்மாஸ்பியருக்கு. அங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடயே வளர்ந்துருப்பாங்க. ஆனா இங்க வந்தபோது அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. நிறைய ஹாஸ்டல்ஸ்ல தங்குறாங்க, நிறைய இஷ்டத்துக்கு டைம் லேட் நைட் போறாங்க. நானே சர்வேலன்ஸ் போகும்போது பார்ப்பேன், நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் நடந்துட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க, எங்கனாச்சும் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு ஆணும் பெண்ணும் எல்லாம் ஈக்குவலா காமனா.
யாரு பெண்ணா ஆணுமா மேடம்?
இப்ப அங்க என்ன இருக்கும், அதாவது கல்யாணத்திற்கு பிறகு நடக்க வேண்டிய எல்லா சாங்கியங்களும் சம்பிரதாயங்களும் எல்லா விஷயங்களும் திருமணத்துக்கு முன்பே நடந்துடுது. சரியா? தெரிஞ்சிக்கிறதுக்கு திருமணத்துக்கு என்ன சார் நல்லது?
ஆனா அது நல்லதுங்கிறாங்களே மேடம்.
திருமணத்திற்கு பின் தெரிய வேண்டிய எல்லா விஷயங்களும்
ஏன்னா ஒரு ஆளை பத்தி ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியுது, ஓன்லி செக்ஸி தான் சரி, ஒருத்தரை பத்தி ஒரு பெண்ணை பத்தி புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்களே மேடம்.
அப்புறம் எப்படி சார் நல்லா இருக்கும்? இப்ப நாங்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகும்போது மாப்பிள்ளைய அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்போம்.
ஆமா,
ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்க எல்லாமே ஃபர்ஸ்டே பார்த்துடுறீங்க, பேசிடுறீங்க, பழகிடுறீங்க, எல்லாத்தையும் ஓப்பனா காமிச்சிடுறீங்க, எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க. அங்க சலிப்பு வந்துடுது இல்ல?
ஸோ அதான் திருமணத்துக்கு பிறகு சலிப்பு வர காரணம்.
சலிப்பு வர காரணம் இதுலயும் இதுவும் ஒண்ணு. சரியா? எல்லாமே பார்த்துடுறீங்க, அப்புறம் என்ன இருக்க முடியும்? ஒரு எதிர்பார்ப்பே கிடையாது, ஒரு சர்ப்ரைஸ் பண்ற விஷயங்களே எதுவுமே கிடையாது. இந்த கையை மூடி வச்சிருக்கும் போது தான் சார் என்னவா இருக்கும்னு நமக்கு ஒரு இது இருக்கும். நீ எப்பவுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டீங்கன்னா இவ்வளவுதானான்னு போயிரும்ல. குடும்ப வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கணும்ல. உனக்காக நான் செய்யணும், எனக்காக நீ செய்யணும், ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். நீ எப்ப வருவ, நான் எப்ப வருவேன், வெயிட் பண்ணணும். எல்லாத்தையும் ஓவரா முன்னாடியே கொட்டிடுறது சலிச்சு போகுது.
அதுக்கப்புறம் என்ன இதானா கல்யாண வாழ்க்கைனா இதானா தெரிஞ்சு போகுது. ஸோ கிராமத்துல இருந்து இங்க வராங்க, என்னென்ன பண்ண முடியுமோ, என்னென்னலாம் நான் தெரிஞ்சிக்க கூடாதோ, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் கட கட கடன்னு பண்ணிடுறாங்க. இன்ட்ரெஸ்ட் போயிடுது, போயிடுறாங்க, அப்படியே விட்டுறாங்க. இது வந்து யாரு தப்பா எடுத்துக்கிட்டாலும் இது என்னோட ஸ்ட்ராங் ஆன்சர், நான் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை உண்மைதான் மேடம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனையால தான் குழந்தையின்மை இல்லாததுக்கும் ஒரு காரணம்
காரணம் கண்டிப்பா கண்டிப்பா. அதனால கிராமமா சென்னையா அப்படின்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து சொல்லுவாங்கங்க, கிராமத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருக்க பொண்ணா பார்த்து கட்டிக்கிட்டு வரணும், சென்னை பொண்ணுங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ரொம்ப தவறு. எங்க இருந்தாலும் நல்ல பெண்கள் 10 பேர் கூட நிறுத்தினாலும் நல்லா இருக்கணும்னு நாம நினைச்சா மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். அது கிராமமும் நகரமும் சரியா? அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் அதிகபட்சமா கிராமத்துல இருந்தா இப்ப வந்து இங்க வாழ்ற பிள்ளைங்க தான் அதிகமா டிவோர்ஸ் பண்றதுக்கு.
டிவோர்ஸ் கேட்குது.
ஆமா,
காரணம் இங்கே வந்து கல்யாணம் பண்ணது பிறகா இல்லை கிராமத்திலே?
இங்க வந்து மாறின அவங்களோட ஆட்டிடியூட்னால, அவங்க வேலைக்காக இங்க வராங்க, படிப்புக்காக இங்க வராங்க, அந்த ஆட்டிடியூட்னால தான் சில மாற்றங்கள் அவங்களுக்கு வந்துடுது.
இல்லை இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு என்ன மேடம் காரணம்? சோசியல் மீடியா அதிகமாக வந்ததுனாலயா? கையிலே இப்போ வந்துருச்சு ஃபோனு, இல்லை அது ஒரு காரணமாக இருக்கணுமா எப்படி மேடம்?
ஆமா, நான் தான் சொன்னேன் இல்லையா, நம்ம இப்போ செல்போன் எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த மாதிரி தான் சோசியல் மீடியா எதுக்காக வந்தது, இன்டர்நெட் எதுக்காக வந்தது. ஆனா நம்ம எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட முறையிலயா நம்ம அதை பண்றோம், நம்ம பயன்படுத்துற முறை வேற தானே. அந்த மாதிரி தவறுதலா பயன்படுத்துறது தான்.
கண்டிப்பாக மேடம், பெரும்பாலான டிவோர்ஸ் காரணமே சந்தேகம் தான். இந்த சந்தேகங்கிறது ஒரு சமயத்தில் கொலையை நோக்கி போயிருது. இது எப்படி மேடம் நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாங்க, சந்தேகம்னு ஒருத்தருக்கு வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா யாருக்கு வந்ததோ, யார் மேல வந்ததோ அவங்க அதை தெளிவுபடுத்தி ஆகணும். அது அவங்களோட கடமை. அந்த கடமையை செய்ய அவங்க மறந்தாங்கன்னா அந்த சந்தேகம்ன்றது குப்பை மாதிரி தான். நம்ம போட்டுக்கிட்டே இருக்க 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 சேர்ந்துக்கிட்டே போகும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பர்ஸ்ட் அவுட் ஆகும். அப்படியே மொத்தமா வழிஞ்சி என்ன ஆகும்னா டாலரேட் பண்ண முடிய மாட்டேங்குது.
கண்டிப்பாக
ஒரு சிலர் வந்து பேசுறதுக்கு ரெடியா இருப்பாங்க, இந்த பார்ட்னர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயங்கள்ல எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியா இருப்பாங்க, இவங்க பேசுறதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த சந்தேகமாகப்பட்டது என்ன ஆகுதுன்னா வளர்ந்து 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 ஒரு கட்டத்துல வெடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இதுல வந்து கூடா நட்பு, தவறான நட்பு, மச்சான் நீ இது பண்றா, நீ இதை பண்ணுடி அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு விஷயமாகப்பட்டது அந்த குடும்பத்தையே அழிச்சிடுது. அது வந்து கொலையில போய் நிக்குது. இவங்க பார்த்தே இருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு வந்து அந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது.
ஆமாம்,
யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அதுல ஏற்பட்ட சந்தேகத்தம் கடைசியில வந்து கொலையில வந்து நிக்கும். இப்போ வந்து கொலை கூட ஆக்சுவலா வந்து ஆண்கள் தான் அதிகமா பண்றாங்க அப்படின்னா நம்ம கொண்டு போக முடியறது இல்ல. பெண்களும் ஈக்குவலா இறங்கிட்டாங்க.
ஈக்குவலாக வந்துட்டாங்க. சம உரிமை சம உரிமைன்னு சொல்லிட்டு இதில் வந்து நிற்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இதுல வந்து நிக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு சம உரிமை இருக்கு, நாங்களும் வந்து சம, அதுல வந்து பெண்களும் வந்து கொலையெல்லாம் ஈஸியா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பின்விளைவுகள் தெரியறது இல்லை. அதனால வந்து அதனால பாதிக்கப்படுறதும் அவர்களை பெற்ற பெற்றோர்கள், இவர்கள் பெற்ற பிள்ளைகள். கொலை பண்ணிட்டு அவர் செத்து போயிடுறாரு, இல்லை அவங்க செத்து போயிடுறாங்க, நீங்க ஜெயிலுக்கு போயிடுறீங்க, அந்த குழந்தை ரோட்டில் நிற்குது. அந்த பெத்தவங்க அவமான பேச்சுக்கும் அசிங்கத்துக்கும் ஆளாகி நிற்கிறாங்க.
கண்டிப்பா. நம்ம ஒரு காலத்துல வந்து இப்போ ஒரு லேண்ட்லைன் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஃபோன் வந்தா கூட சுத்தி நிற்பாங்க, என்ன பேசுறாங்க என்னன்னு கேட்கறது கூட அக்கா முதல்ல கேட்க. ஆனா இப்போ அந்த பிரைவேசின்னு செல்போன் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எடுத்து தனியா போயிடுறோம், என்ன பேசுறதுங்கிறது தெரியாது, நம்ம என்ன பண்ணது கூட பெற்றவங்களுக்கு தெரியாது. இப்ப ஒரு காலத்துல நம்ம பேசுறதை கேட்டவங்க இன்னைக்கு வந்து தனியா வீடியோ கால் பண்ற அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
டெக்னாலஜி வளர்ந்து
இப்போ இதனால எந்த அளவுக்கு மேடம் பாதிப்பு?
இதனால தாங்க பாதிப்பே, இதனாலதான் மொத்த பாதிப்பே இதனாலதான். அந்த செல்போன் அப்படிங்கிறது எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதோ அதற்காக நம்ம பயன்படுத்துறது கிடையாது, சரியா? அதுல எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு. அது கைக்குள்ள உலகம்னு வந்து அதை தானே சொல்றாங்க. ஆனா நாம அதுக்காக பயன்படுத்துறதே கிடையாது. நம்ம என்ன பண்றோம், தவறான விஷயத்துக்கு தான் அதை பயன்படுத்துறோம். அதுக்கு வேற பாஸ்வேர்ட் போட்டு வச்சுக்கிறோம், வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அங்க ஒரு சந்தேகங்கள் வருது. இதனால நீங்க நல்லா இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லையே, புரியுதா? ஒரு கட்டத்துல உங்களுக்கே அது பாதிக்கப்படுது இல்ல, நீங்களே அதுல அஃபெக்ட் ஆறீங்க.
கண்டிப்பா பல பெண்கள் இதனால பாதிக்கப்படுதுல, வீடியோ கால் பண்றது.
நீங்களே வந்து இது ஆகும்போது சொல்லும் போது கேட்கறதே கிடையாது. உங்க காலம் வேற, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியுமான்றது போறது. ஸோ அதனாலதான் பாதிப்புகளே. இந்த செல்போனை வந்து நம்ம தவறான முறையில பயன்படுத்துறது. எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் நம்ம வந்து ஒருத்தரை கிட்ட பேசணும், நம்ம சொந்தக்காரங்க கிட்ட பேசணும் பார்க்கணும்னா லீவு கிடைக்குமா, எங்க இருந்து அங்க பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி போகணும் வரணும், அவ்வளோ இருந்தது. இப்ப எப்ப நினைக்கிறோமோ பேசிக்கலாம், பார்த்துக்கலாம், நிறைய விஷயங்கள் அதுல பண்ணலாம். டெக்னாலஜி அவ்வளோ விஷயம் உங்களுக்கு கொடுக்குது. பட் நம்ம என்ன பண்றோம், நம்ம அதை எப்படியெல்லாம் தவறா பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ தவறா பயன்படுத்துறோம்.
குறிப்பா பெண்கள் இதுல ரொம்ப பாதிக்கப்படுறாங்களே எப்படி மேடம்?
நீங்க எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றீங்க, பெண்கள் அப்படின்றது. இன்னைக்கு ஆண் பெண் ரெண்டு பேரையும் பிரிச்சே பார்க்க முடியல.
ஈக்குவலா
ஆண் பண்ற எல்லா விஷயங்களுமே பெண் பண்றாங்க. நேத்திக்கு ஒரு எக்ஸாம்பிள், நான் சர்வலைன்ஸ் போயிட்டு வரேன், 1 மணி இருக்கும். பப்ல கீழே கிட்டத்தட்ட ஒரு 20 பொண்ணுங்க, ஒரு 15 ஆம்பளை பசங்க, சரியா? இதை நான் எவ்ரி சாட்டர்டே சண்டே பார்ப்பேன் வீக்கெண்டில்.
வீக்கெண்ட்ல.
நான் சர்வலைன்ஸ் போயிட்டு வருவேன், எல்லாம் சிகரெட்டு, எல்லா பெண்களும், அதில் மோஸ்ட்லி கிராமத்துலேருந்து வந்த பெண்கள், சரியா?
அப்பா
ஆண்களும். இப்போ நீங்க எப்படி இதை வந்து பிரிப்பீங்க?
ஆண் பாதிக்கப்படுறாங்களா பெண் பாதிக்கப்படுறாங்களான்னு எப்படி பிரிப்பீங்க? நல்லா ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு 4 பேர் வந்து கீழே நடமாடுறாங்க, அப்படி வாக் பண்ணுறாங்க. ஒரு சில பெண்கள் வந்து அவங்க சுய நினைவே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. சீரியஸ்லி இது என் கண்ணால நான் பார்த்த விஷயம், பார்க்குறேன். ஸோ அதனால நீங்க வந்து ஆண் பாதிக்கப்படுறாங்களா பெண் பாதிக்கப்படுறாங்களான்ற கேள்வியை நீங்க மறந்துடுங்க.
இல்ல இப்ப ரெண்டு பேரும் ஈக்குவலா இப்ப நீங்க சொல்ற மாதிரி வெளில வந்து தம் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, நிதானமே இல்ல பெண்கள் இருக்கிறான்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
இதுல என்ன மேடம் ஒளி உரிமை இருக்காத மேடம்? பெருமை
ஆமா. ஆனா அதை தானே சொல்றாங்க, பெண் சுதந்திரம் எங்களோட சுதந்திரம் அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. இப்ப நானே இந்த இன்டர்வியூ பாக்குறவங்கள பூமர் ஆன்டின்னு சொல்லுவாங்க இப்ப என்ன, கண்டிப்பா கரெக்டா? ஏன்னா பெண் சுதந்திரம், கரெக்ட்.
பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தெரியும் நீங்க யாருன்னு.
பெண் சுதந்திரம்னாலே இதுதான் நினைச்சுக்கிறாங்க. ஆக்சுவல் சுதந்திரம்னா என்னன்னு தெரியாம தான் சுதந்திரத்தை பத்தி பேசுறவங்களை நீங்க எடுத்து பாருங்களேன். சுதந்திரத்தை பத்தி பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எது உண்மையான சுதந்திரம்னு தெரியாம பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு சுதந்திரமே ஃபர்ஸ்ட் எப்படி கிடைச்சது, எதுக்காக கிடைச்சதுங்கிறதெல்லாம் மறந்து இதுதான் சுதந்திரம், ஆடை கம்மியா போடுறது தான் என் சுதந்திரம், இப்படி நானும் பெண்ணும் ஒன்னா போய் சாப்பிட்றது, ட்ரிங்க் சாப்பிட்றது, சிகரெட் பிடிக்கிறது, இப்படி நாங்க காமனா இருக்கிறது தான் சுதந்திரம் இப்படி நினைச்சுக்கிறாங்க. பட் பாதிப்புன்னு வரும்போது யாருக்கு அப்படின்னு நிறைய பேர் இங்க வந்து அழும்போது மனசு கஷ்டமா இருக்கு, ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு.
உங்களை தவறா சொன்னவங்க
இதை யாரும் என்கரேஜ் பண்ணாம இருந்தா நான் நிஜமா வெரி ஹாப்பி. இதை யாருமே என்கரேஜ் பண்ணக்கூடாது இந்த விஷயத்த. அது இல்லாம இதை பார்த்துட்டு என்னை திட்டினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இதை யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க, இதை பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க.
இப்ப நீங்களா சொல்ற அட்வைஸ் எல்லாம் கேட்கிற சமூகத்துல இப்ப இருக்காங்களா?
யாருமே கேட்க மாட்டாங்க. கேட்குற விஷயத்துல யாருமே கிடையாதுங்க. பட்டா மட்டும்தான் புரிஞ்சுக்கிறாங்க. அது ஆணோ பெண்ணோ சொல்லி புரியறது யாருமே கிடையாது.
கண்டிப்பா
இன்னைக்கு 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 கரண்ட் சுச்சுவேஷன்ல ஒருத்தர் கூட சொல்லி புரிஞ்சு திருந்துறவங்க கிடையவே கிடையாது. நான் கூட நிறைய ஸ்பீச்ல சொல்லுவேன், உட்கார்ந்து பேசுங்க, பேசுனா பிரச்சனை தீரும். பேசினாலே சண்டை வந்துருங்கிறதுனால பேசாம விட்டுறீங்க, பேசாம விட்டாலும் பிரச்சனைகள் தீராதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரிலாம் யாரும் உட்கார்ந்து பேசுறதும் கிடையாது, பிரச்சனைகளை தீக்கிறதும் கிடையாது.
மேடம், உங்களுடைய அனுபவத்துல கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் அனுபவத்துல மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக நான் இது வந்து சொல்லணும்னு நான் விருப்பப்படுறது, மக்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தவறு செய்யாதவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கடவுளின் பிழை தான் நாமன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தவறை வந்து எப்போ அடுத்தவங்களை பாதிக்குதோ அது கிரைமா மாறும். ஸோ அதனால அந்த தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை திருத்திக்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. அது நம்ம சொசைட்டி வந்து ஒரு ஹெல்த்தியான சொசைட்டியா மாறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்புறம் நம்பிக்கை துரோகம் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது நாம பண்ணும்போது நல்லா இருக்கும், நமக்கு ஒருத்தர் பண்ணும்போது கொடுமையா இருக்கும். அந்த வலியை நீங்களும் யாருக்கும் கொடுக்காதீங்க, அடுத்தவங்களும் உங்களுக்கு கொடுக்காம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எங்கேயாவது போறீங்க, இல்லை எங்கேயாவது இருக்கீங்க, உங்க வீட்லயே இருக்கீங்க, இல்லை வெளில போறீங்க வரீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை பாக்குறீங்க, ஏதோ ஒரு கிரைம் நடக்குது, ஏதோ ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதை திருத்தணும்னு நினைக்காதீங்க. அது உங்ககிட்ட இருந்தா திருத்திக்கணும்னு நினைங்க.
அதே பிரச்சனை.
கண்டிப்பா கண்டிப்பா மாற்றம் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள்ல வரும். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் நாம மாறணும். நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், நாம மாறினாதான் மாற்றங்கள் வரும். அதே மாதிரி கடைசியாக ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு சொசைட்டியில் பேரண்ட்ஸை கைவிட்றாதீங்க. நிறைய முதியோர் இல்லம் பார்க்குறேன், நிறைய அனாதை ஆசிரம் பார்க்குறேன், ரோட்ல நிறைய கோவில், சர்ச்சு, பஸ் ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பார்க்குறேன். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க.
கண்டிப்பா மேடம்.
வாழும்போதே நடமாடும் தெய்வங்கள் அவங்கள கைவிட்டுறாதீங்க. அதனால அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா எங்கேயும் போய் யார்கிட்டயோ சொல்லி உங்க வீக்னஸை காட்டி பிரச்சனைகளை அதிகப்படுத்திக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு கால் பண்ணுங்க, ஆர் நேரில் வந்து மீட் பண்ணுங்க. உங்களுக்கான சொல்யூஷனை கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
கண்டிப்பா மேடம். நல்ல ஒரு அறிவுரை. மீண்டும் மற்றொரு நிகழ்வை சந்திப்போம் மேடம். மிக்க நன்றி.
Thank you, thank you.